ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். விகடம், கணித வல்லமை, எவரையும் சீர்தூக்கி பார்க்கும் ஆற்றல், அதாவது வந்து இவர் இப்படித்தான் அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மிதுன ராசி என்பவர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான சிறு விசுவாசு வருஷத்துல சனி பகவானுடைய வக்ரகதியினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை வந்து உங்களுக்கு எடுத்து கூற இருக்கின்றேன். பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாங்கங்கள், வாக்கிய கணிதம் ஒன்று இருக்கு, திருக்கணிதம் ஒன்று இருக்கு. நான் உங்களுக்கு திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் இப்ப பலன்கள் பூரா சொல்ல இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வாக்கிய கணிதத்தைப்படி கும்பராசியில தான் சனி பகவான் வக்ரம் அடைகிறார். திருக்கணிதத்தைப்படி பார்த்தீங்கன்னா மீன ராசியில வக்ரம் அடைகிறார். அதனால நான் உங்களுக்கு பலன் முழுக்குமே திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் சொல்ல போறேன். அன்பர்களே, முதல்ல வந்து இந்த கிரகங்கள் வந்து நமக்கு என்ன நன்மைகள் செய்ய போகிறது அல்லது நமக்கு நமக்கு எந்த விதமான கெடுபலங்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத இயற்கையாக அவங்களுடைய குணம் இருக்கும் இல்லையா, அந்த குணத்தை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே அதனால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நம்ம சரியா புரிஞ்சுக்கலாம். அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு சனி பகவான் யார்? அதான் முதல் முக்கியமான கேள்வி. இந்த சனி பகவான் உங்க மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதி, ஒன்பதாம் இடத்து அதிபதியாக வர்றார். அப்ப எட்டாம் இடம் அப்படின்னாலே முதல் வந்து ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பிரச்சனை, போராட்டம், வில்லங்க, வியாக்கியானங்கள் அனைத்துமே எட்டாம் பாவம். எதிர்பாராத லாபங்களும் திருப்பங்களும் ஏற்பட பாவம் அப்படின்னா அதுவும் வந்து எட்டாம் பாவம் தான். அதனால இந்த பதவியெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு வச்சிருக்கார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தகப்பனார் சம்பந்தப்பட்டது, பிதற்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் சம்பந்தப்பட்டது. இது எல்லாமே தான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது. அதே போல வந்து அவருடைய இயற்கையான ஒரு குணம் இருக்கும் இல்லையா, அது வந்து சனி பகவான் தொழில்காரகன், ஆயுள்காரகன். இது இதுதான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அவர் சனி பகவான் வந்து யார் அப்படிங்கிற விஷயங்கள். சரி, இப்ப அவர் எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல, அதாவது வந்து ஜீவனஸ்தானத்துல வந்து அமர்றார். அப்ப இதனால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதல்ல வந்து எட்டாம் இடம் அப்படின்னாலே முதல் சொன்ன மாதிரி ஆயில் சம்பந்தப்பட்டது, பிரச்சனை சம்பந்தப்பட்டது, வில்லங்க வியாக்கியானங்கள் சம்பந்தப்பட்டது. இவருக்கு அதுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்றப்ப இவை எல்லாமே பாத்தீங்கன்னா சரி செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த எட்டு பத்து தொடர்பு ஏற்பட்டாலே, ஏன்னா பத்தாம் இடங்கிறது கர்மா பாவம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா முதல்ல வந்து உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துங்க.
ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அப்ப என்ன செய்யணும், வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போங்க. தேவையில்லாத உணவு வகைகளை உட்கொள்ளாதீர்கள். அதன் மூலமா வந்து உடல் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு பிரச்சனையை வந்து அது அப்பயே சரி செய்யறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கோ அதை சரி பண்ணிக்கங்க. இல்லைன்னா பிரச்சனை போராட்டமா மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிரச்சனை தான் போராட்டமா வெடிக்கும். அதனால அந்த பிரச்சனையில ஆரம்பத்திலேயே என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படின்பாங்களா, அந்த மாதிரி அந்த பிரச்சனையில வந்து பெரிய அளவுக்கு போக விடாம பார்த்துக்கிட்டீங்கனாலும் லாபங்கள் உண்டு. அடுத்து ஒன்பதாம் பாவத்தை பத்தி எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா அது வந்து பிதர்கள், அப்பாக்கள், அப்பா சம்பந்தப்பட்டது, அப்பா வர்க்கத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தகப்பனார் வழியில ஏற்படக்கூடிய அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது தகப்பனாரால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா வந்து தந்தை வழி உறவுகளாலும் தந்தையாலும் தந்தை வர்க்கத்திற்கும் லாபங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் வந்து தந்தை சா தந்தைக்கு வந்து உடல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அவரால் லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அவருக்கு வந்து உடல்நிலைகள்ல ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் கேட்டீங்கன்னா, அந்த புது புது தொழில்கள் எதுவும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கனால புது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை, அதே மாதிரி இந்த கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை சரியான முறையில் கொண்டு போனீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபங்கள் இந்த இந்த சனி பகவானுடைய வக்ரத்தினால் கிடைக்க போகுது. இந்த வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா முதல் சொன்ன மாதிரி நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள், கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வரை, ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சு பன்னெண்டாம் தேதி வரை, கார்த்திகை பன்னெண்டாம் தேதி அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஆறு நாட்களுமே இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதுல இப்ப மிதுனராசிக்காரங்களுக்கு பெரிய அளவுகள் பாதிப்புகள் கிடையாது. அது எட்டாம் இடம் தொடர்றப்ப பிரச்சனை வில்லங்க வியாக்கியான போராட்டங்கள் இருந்தாலுமே அதனை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாசத்துல குரு பகவானானவர் வந்து அதிசாரம் பெற்று உச்சத்துக்கு போறார், கடகராசிக்கு போறார். அப்ப இந்த கடகராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை உங்களுடைய சனி பகவானை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். அப்ப சனி பகவானை ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறப்ப மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்களுக்கெல்லாம் இன்னும் லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால மிதுனராசிக்காரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நல்ல யோகம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ரகதியினால் கிடைக்க போகிறது. சில சில பிரச்சனை மட்டும் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டவர்கள உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மன ரீதியான பிரச்சனைகள், அதே மாதிரி பணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது, இதை மட்டும் நீங்க கவனிச்சிட்டாலே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ரகதி எந்த பிரச்சனையும் இல்லாம போகும். பொதுவாக பொறுத்தளவுக்கு நாடு, இந்த நாடு ரீதியா எடுத்து பார்த்தீங்கன்னா வடக்கு, அதுலேயும் குறிப்பாக சொன்னோம்னா தலைநகரம் டெல்லி, இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனையோ போராட்டமோ அல்லது வந்து அரசியல் அரசியல் அல்லது அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பெரிய இழப்பீடுகளோ அல்லது உயிர் சேதமோ சில நேரங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இயற்கை பேரிடர்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுல நிறைய வந்து சனி பகவான் அப்படிங்கிறப்ப ஆயில் சம்பந்தப்பட்டதுதான். அதனால அங்கே வந்து நிறைய வந்து உயிர் சேதங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தென் தெற்குல பார்க்குற பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த கடலோர மாவட்டங்கள் அப்படிங்கிற பகுதிகளில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தாறு நாட்களுக்குமே இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒன்று தொழில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையோ அல்லது இடங்கள்ல வந்து சில அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அது இயற்கை பேரிடர்களால் சில உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால இதெல்லாம் வந்து முன்கூட்டியே வந்து சுதாரிச்சு ஏன்னா நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க அரசாங்கம். இதை இன்னும் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக நல்ல யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ரம் நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். வாழ்த்துக்கள்.